வணக்கம். தமிழ் PGTRB தேர்வு எழுதுவதற்கு தயார் செய்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். பொதுவாகவே தமிழ் பாடம், தமிழ் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டாலே மாணவர்கள் மத்தியில ஒரு பெரிய சோர்வு இருக்கிறது வாஸ்தவம் தான். நம்ம அதை கண்கூட நிறைய பேர்ட்ட பார்க்கவும் முடியும். ஏன் அப்படின்னா நிறைய மனப்பாடம் பண்ணணுமே, நிறைய ஞாபகத்துல வச்சுக்கணுமே அப்படிங்கிற சலிப்பு அவங்க கிட்ட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா உண்மை அது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதையுமே புரிஞ்சு படிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப மனப்பாடம் பண்ணி அதுக்காக கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. தமிழ் ஒரு மொழி மட்டும் இல்ல, அது ஒரு உணர்வு. அந்த உணர்வை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உணர்ந்தாதானே முடியும். அப்போ உணர்ந்து படிச்சா எளிமையா புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சு படிச்சா மனசுல நல்லா உள்வாங்கிக்கலாம். உள்வாங்கி படிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே நினைவுல நிரந்தரமா தக்க வச்சுக்கலாம். அந்த வகையில தமிழை ரொம்ப சிறப்பா ரொம்ப சுலபமா நினைவுல வச்சுக்கிறது ரொம்ப எளிமையான ஒன்றாதான் இருக்கு. புரிஞ்சு படிக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல ரெண்டு பிரிவுகளா நம்ம அதை பெரும் பிரிவுகளா நம்ம யோசிக்கலாம். ஒன்னு இலக்கியம், இன்னொன்று இலக்கணம். இலக்கியங்களை மிக உணர்ந்து படிக்கணும் அப்படின்னா இலக்கணம் நமக்கு நல்லா புரிஞ்சிருந்தா போதுமானது. அப்ப இலக்கணம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதை பற்றிய தெளிவான அறிவு நமக்கு வேணும் இல்லையா? அந்த வகையில இன்றைக்கு நம்ம பார்க்க போற ஒரு தலைப்பு தான் இலக்கணத்துக்குள்ள இருக்கக்கூடிய புணர்ச்சி இலக்கணம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த புணர்ச்சி இலக்கணம்ங்கிற தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னால சின்ன வயதுக்கு சிறு கீழ் வகுப்புகளுக்கு அப்படியே கொஞ்சம் போயிட்டு வருவோம். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக அப்படின்னு ஒண்ணு படிச்சிருப்பீங்க இல்லையா? சில சொற்களை சேர்த்து கொடுத்திருப்பாங்க, நம்ம பிரிச்சு எழுதியிருப்போம். சில சொற்களை பிரிச்சு கொடுத்திருப்பாங்க, நம்ம சேர்த்து எழுதுவோம். அதுக்கெல்லாம் முழுமையான மதிப்பெண்ணும் நமக்கு வந்துடும். அப்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகக்கு அடிப்படையே இந்த புணர்ச்சி இலக்கணம் தான். இந்த புணர்ச்சி இலக்கணத்துல வருகின்ற பொழுது இதனுடைய ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிட்டாலே போதுமானது. இலக்கணத்துல புரிந்து கொண்டு இலக்கியத்துல மிக நல்ல உயர்ந்த நிலையில புரிதல் என்பது மிக தெளிவாக அங்க இருக்கும் அப்படிங்கிறத போக போக உங்களுக்கே இது தெரிய ஆரம்பிச்சிடும். இப்ப உதாரணத்துக்கு தமிழ் தாய் அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். இந்த சொல்லுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சேர்த்து எழுதியிருக்கிற பொழுது இடையில ஒரு இத்து வந்திருக்கு. இதை பிரிச்சு எழுதுறோம் அப்படின்னா அங்க அந்த இத்து வரல. இதெல்லாம் நம்ம கீழ் வகுப்புகள்ல தெளிவா நாம படிச்சதுதான். இது ஏன் இங்க வந்திருக்கு, இது ஏன் இங்க வரல அப்படிங்கிற விதிகளை சொல்றதுதான் புணர்ச்சி இலக்கணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த புணர்ச்சி இலக்கணத்துல அடிப்படையில நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அறிவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க தமிழ் என்ற ஒரு சொல், இங்க தாய் என்ற ஒரு சொல். இந்த இரண்டு சொற்கள் புணருகின்ற பொழுது இடையில ஏற்படக்கூடிய தோன்றல், திரிதல், கெடுதல், இந்த மாற்றங்களை சொல்லுவதுதான், இதற்கான இலக்கணத்தை சொல்லுவதுதான் புணர்ச்சி இலக்கணம். இதுவும் நம்ம கீழ் வகுப்புகள்ல இருந்தே கிட்டத்தட்ட நம்ம எட்டாம் வகுப்புல இருந்தே படிச்சுன்னு வந்திருப்போம். இது ரொம்ப அடிப்படை தமிழாக இருக்கே, அடிப்படை விளக்கமா இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கிறத விட இதுக்கு அடுத்த நிலையில அடுத்த நிலையில ஒவ்வொரு விதிகளை இங்க என்ன பயன்படுத்துறோம், ஒவ்வொன்றுக்கும் வரக்கூடிய விதிகள் என்ன, நூற்பாக்கள் என்ன என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நூற்பாக்களை நினைவில் வைத்துக் கொள்ளுதல் என்றால் மனப்பாடம் செய்வதல்ல, புரிந்து கொள்ளுதல். உதாரணம், இந்த முதல் சொற்களை நிலைமொழி என்று சொல்லுவோம். வந்து சேரக்கூடிய இரண்டாவது சொல்லை வருமொழி என்று கூறுவோம். நிலைமொழியும் வருமொழியும் புணருகின்ற பொழுது ஏற்படுகின்ற மாற்றத்தை சொல்லுவது புணர்ச்சி இலக்கணம். இந்த புணர்ச்சி இலக்கணத்துல எத்தனை விதிகள்ல இது வரும் அப்படின்னு பாக்குறப்போ, இந்த சொல் தமிழ்தாய் என்ற சொல்லை போல இன்னொரு சொல் மணி அழகு, வாழை இலை. இந்த சொற்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதையும் நாம பிரிக்கிறப்போ வாழை இலை, மணி அழகு, ஒரு நிலைமொழி ஒரு வருமொழி. இங்க இரண்டு சொற்கள் வருகின்றது. இந்த நிலைமொழியின் இறுதியில இருக்கக்கூடிய எழுத்துக்கும் இந்த நிலைமொழியின் இறுதியில இருக்கக்கூடிய எழுத்துக்கும் என்ன வேறுபாடு? இந்த ழை என்பதை பிரித்தால் இழு கூட்டல் இ, இது இன்னு நீயை பிரித்தால் இன்னு கூட்டல் இ. அப்ப இதில் இறுதியில் இருக்கக்கூடியது உயிரெழுத்து, இதில் இறுதியில் இருக்கக்கூடியது மெய்யெழுத்து. இப்ப நிலைமொழியின் ஈறு, இதை நாம் கவனிக்க வேண்டும். வருமொழியின் முதல், இதில் அழகு, இதை பிரிக்கிற பொழுது இது அழகு என்று பிரியும், இது இலை என்று பிரியும். அப்போ நிலைமொழியின் வருமொழியின் முதலில் இருக்கக்கூடிய எழுத்து, நிலைமொழியின் ஈற்றில் உள்ள எழுத்து, இந்த இரண்டுக்கும் உள்ள விதியினை கூறுவது புணர்ச்சி இலக்கணம். இந்த நிலை ஈறு வருமொழி முதல், வருமுதல். இதை பேச்சு வழக்குல நாம் தொடர்ச்சியாக பயன்படுத்துகின்ற பொழுது நிலை என்பதை நாம் கூறுவதில்லை, வரு என்பதை கூறுவதில்லை, ஈறு முதல் என்று மட்டுமே கூறுகின்றோம். ஈறு என்றால் நிலைமொழி, முதல் என்றால் வருமொழி. இது நாம் அடிப்படையில தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் ஈறு என்ற சொல் வருகிறதோ அது நிலைமொழியை குறிக்கின்றது, முதல் என்ற சொல் வருகிறதோ அங்கெல்லாம் அது வருமொழியை குறிக்கின்றது. இது அடிப்படையில் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்ததாக ஈறு முதல். இப்பொழுது உங்களுக்கு நினைவில் வந்திருக்கும், இது நிலைமொழி, இது வருமொழி என்பது தெரிந்துவிட்டது. ஈற்றுல சொற் எழுத்துகளில் இரண்டு வகை அடிப்படையாக நாம் படித்திருக்கிறோம், உயிர் உயிரெழுத்து, மெய் எழுத்து. அப்ப ஈற்றில் உயிர் எழுத்தும் வரலாம், மெய் எழுத்தும் வரலாம். அதே போல முதல் வருமொழியின் ஒரு எழுத்தின் தொடக்கமாக உயிரெழுத்தும் வரலாம், மெய் எழுத்தும் வரலாம். ஆக இதை ஒட்டி பார்க்கின்ற பொழுது நிலை ஈறு மெய் நிலையீறு வரும் முதல் என்று பார்க்கின்ற பொழுது உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், இரண்டு வகையான நிலையீறுகள். மெய் முன் உயிர், மெய் முன் மெய், இரண்டு வகையான நிலைமொழி ஈறுகள். ஆக நிலைமொழியின் ஈற்றெழுத்து உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், இது ஒரு வகை. அடுத்தது மெய் முன் உயிர், மெய் முன் மெய். நான்கு வகையிலே நிலையீறுகள் இருக்கின்றன. உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், உயிர் மெய் முன் உயிர், மெய் முன் மெய். இந்த அடிப்படை பிரிவுகளை நாம் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனால் இதன் அடிப்படையில் மட்டுமே விதிகள் இருக்கின்றன. ஏன் வருமொழியின் முதல்ல வச்சு விதிகள் மாறாதா? மாறாது. ஏனென்றால் நிலையாக முதலில் இருக்கக்கூடிய எழுத்துகளுக்கு ஏற்றாற் போல வருகின்ற சொற்கள் தன்னை மாற்றிக்கொண்டு தோன்றல், திரிதல், கெடுதல் என்று ஏதாவது ஒரு மாற்றத்தில், இந்த மாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் இயல்பாகவும் புணரக்கூடிய தன்மையிலையும் சில சொற்கள் இருக்கின்றன. எங்கெல்லாம் இயல்பா புணரும், எங்கெல்லாம் தோன்றல், திரிதல், கெடுதல் வரும். இந்த தோன்றல், திரிதல், கெடுதல் வருது அப்படின்னு சொன்னாலே அதற்கு விகாரம் என்று பெயர். விகாரம்னா வேற ஒண்ணும் இல்ல, மாற்றம். விகாரம் என்று சொல்லிட்டாலே அதுக்கு பொருள் மாற்றம். ஏதோ ஒரு மாற்றம், ஒண்ணு புதுசா வந்திருக்கலாம், இல்ல ஒண்ணு இன்னொன்னா மாறி இருக்கலாம், இல்லைன்னா அந்த எழுத்து காணாமலே போயிருக்கலாம். இப்படி விகாரமாகவும் இயல்பாகவும் புணர்ச்சி இலக்கணத்தில் அடிப்படையாக இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. அப்போ நாம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று என்ன, அடிப்படை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது புணர்ச்சி இலக்கணத்துல நிலைமொழியின் ஈறு நான்கு வகை. அவை நிலை உயிர் முன் உயிர், உயிர் முன்மை, மெய் முன் உயிர், மெய் முன் மெய், இந்த நான்கு. இந்த புணருகின்ற பொழுது இரண்டு வகையாக புணர்கின்றன. ஒன்று, எந்த மாற்றமும் இல்லாமல் இயல்பாக புணருவது இயல்பு புணர்ச்சி. தோன்றலோ திரிதலோ கெடுதலோ வருவது விகார புணர்ச்சி.
இந்த விகார புணர்ச்சி தான் மூன்று வகை அப்படின்னு நானே சொன்னேன். ஒன்று தோன்றுதல், திரிதல், திரிதல் என்றால் மாற்றமடைதல், கெடுதல், கெடுதல் என்றால் மறைதல். தோன்றுதல் புதிதா ஒரு எழுத்து தோன்றி இருக்கும். திரிதல் ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறி இருக்கும். கெடுதல் ஒரு எழுத்து இல்லாமலே மறைந்து போயிருக்கும். அப்படி ஏதாவது ஒரு மாற்றம் அங்கு வந்திருந்தால் அதற்கு விகார புணர்ச்சி என்று பெயர். எந்த மாற்றமும் இல்லை என்றால் அது இயல்பு புணர்ச்சி என்று பெயர். இயல்பு புணர்ச்சிக்கு ஒரு உதாரணம் சொல்லலாமா? தமிழ் உணர்வு. இந்த சொல்ல பாக்குற பொழுதே உங்களுக்கே தோணும், அடடா ஆசிரியரே தவறாக எழுதிவிட்டாரோ. தமிழ் உணர்வு அப்படிங்கிற பொழுது இந்த இழும் ஊவும் சேர்ந்து தமிழ் உணர்வு அப்படின்னு வரணுமே, ஏன் அவங்க இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, இதை போய் இயல்பு புணர்ச்சின்னு வேற சொல்றாங்களே அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் இது இயல்பு புணர்ச்சி மட்டுமே. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மெய்யெழுத்து, ஆகவே நிலைமொழியில மெய்யீறு, இது உயிரெழுத்து. உணர்வு என்பது உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்து என்பது உயிர் முதல். ஒரு மெய்யும் ஒரு உயிரும் சேருகின்ற பொழுது அது உயிர்மை என்ற ஒரு எழுத்தாக மாறுகிறது. அங்கு தோன்றுதலும் இல்லை, திரிதலும் இல்லை, கெடுதலும் இல்லை. ஆகவே இது இயல்பு புணர்ச்சி. இதுல நாம குழம்பிக் கொள்ள கூடாது. தமிழ் உணர்வு இயல்பாக புணரக்கூடிய உயிர்மை எழுத்து தான் அங்க வர்றதுனால இது இயல்பு புணர்ச்சி. அடுத்தது தோன்றுதலுக்கு ஒரு உதாரணம். நாம் முதல்ல பார்த்த மாதிரி தமிழ் தாய். இந்த மெய்யெழுத்து, இங்க ஒரு உயிர்மெய் எழுத்து, இந்த இரண்டுக்கும் இடையில இத்து என்ற வல்லின மெய் தோன்றி தமிழ்தாய் என்று புணர்றதுனால இதை தோன்றுதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். திரிதல் அப்படிங்கிற பொழுது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுதல், ஆக திரிதல் அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம். கெடுதல் அப்படிங்கிற பொழுது ஒரு எழுத்து இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்து மறைந்து விடும். திரிதலுக்கான எடுத்துக்காட்டு சொல் பொருள். இந்த இரண்டு சொல்லும் சேருகின்ற பொழுது என்ன வருது? இல் என்பது இர்ராக மாறி சொற்பொருள். நம்ம சொற்பொருள் விளக்கம் தருக, சொற்பொருள் தரு, அறிஞர் பொருள் தருக, அதெல்லாம் நம்ம சொற்கள். இந்த சொற்பொருள் அப்படிங்கிற சொல்ல அடிக்கடி நம்ம தமிழ் புத்தகத்திலையும் பல இடங்களையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அது திரிதல், இல் என்பது இர்ராக மாறி இருக்கு. கெடுதல் அப்படின்னு பார்க்கிற பொழுது மரம் வேர் இந்த இரண்டு சொல்லும் புணர்கின்ற பொழுது ஈற்றுல இருக்கக்கூடிய மெய்யெழுத்து கெட்டு மரவேர் என புணர்கிறது. இந்த தோன்றுதல், திரிதல், கெடுதல் இது எல்லாமே அடிப்படையில பார்த்தோம்னா மெய்யீறு, மெய்யீறு, மெய்யீறு. இப்ப நாம விரிவாக பார்க்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னோம்னா உயிர் முன் உயிர். நான்கு நிலையீறுகள், நான்கு விதமான புணர்ச்சி இலக்கண விதிகள் நம்ம பார்த்தோம். அதுல ஒரு வகை உயிர் முன் உயிர். உயிர் முன் உயிர். அதுக்கு முதல்ல தொடக்கத்திலேயே உங்களுக்கு நான் உதாரணம் ஒண்ணு சொல்லியிருந்தேன். மணி அழகு. இது சேர்ந்து வரும் பொழுது என்னவாகிறது இந்த இடத்துல? மணி அழகு என்று வரும் சொல் வந்து மணி அழகு, மணியோசை, இப்படி எல்லாம் வரக்கூடியது. வாழை இலை, இது எல்லாமே உயிர் முன் உயிர். எப்படி இது உயிர் ஆகும்? இன் இ அப்படின்னு பிரியறதுனால இங்க இது ஒரு உயிரெழுத்து, இது ஒரு உயிரெழுத்து, இங்க ஒரு உயிரெழுத்து, இங்க ஒரு உயிரெழுத்து, உயிரீறு உயிர் முதல், ஆக உயிர் முன் உயிர். இந்த உயிர் முன் உயிர் வருகின்ற பொழுது இங்க இடத்துல கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. மெய் எழுத்துகள் பதினெட்டு நமக்கு தெரியும். அதை மூன்று வகையா பிரிச்சிருக்கோம் அப்படின்னு தெரியும். வல்லினம், மெல்லினம், இடையினம். இந்த உயிர் முன் உயிர்ங்கிற புணர்ச்சி இலக்கணம் வருகின்ற பொழுது அந்த மெய் எழுத்துகள் இன்னொரு அடையாளத்தை பெறுகின்றன. ரெண்டே ரெண்டு எழுத்துகள். அந்த எழுத்துகள் தான் உடம்படு மெய். உடம்படு மெய்யாக வருகின்றது. அது என்ன உடம்படு மெய்கள்? இங்க பார்க்கலாம். விளக்கம் இங்க பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். இதற்கு ஒரு நூற்பா இருக்கு. இ இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர்வரின் வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யே. தொல்காப்பியர் வந்து இந்த இடத்துல மெய் எழுத்துல இரண்டு எழுத்துகளுக்கு ஒரு தனியாக ஒரு நிலையை கொடுக்கின்றார். இது வழி வழியாக நாம் வருவது இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்புதல். அந்த வகையில இரண்டு உடம்படுமைகளை நமக்கு அடையாளம் காட்டுகிறார்.
உடம்படு மெய்யே. நன்னூலார் கூறக்கூடிய இலக்கணம் விதி இதுதான். இ இ ஐ வழி யவ்வும் நிலைமொழி. இது எல்லாமே முதல்லயே நான் தொடக்கத்துல சொன்னேன், அதை ஞாபகம் வச்சுக்கணும். மாற்றங்கள் எல்லாமே நிலைமொழியின் ஈற்று எழுத்தை அடிப்படையாக கொண்டுதான் வருகின்றன. இ இ ஐ வழி யவ்வும் நிலைமொழியின் ஈற்றுல இகரம் இருந்தாலோ ஈகாரம் இருந்தாலோ ஐகாரம் இருந்தாலோ அங்க யகர உடம்படுமை வரும். யவ் அப்படின்னு சொன்னா யவ்வும் அப்படின்னா யகர ஈ மெய்யெழுத்து, வகர வவ்வும் அப்படின்னா வகர மெய்யெழுத்து. இ இ ஐ வழி யவ்வும் நிலைமொழியின் ஈற்றுல இகரம் இ இ ஐ என்ற மூன்று எழுத்துக்கள்ல ஒன்று இருந்தால் அங்க யகர உடம்படுமையும் ஏனை உயிர்வரின். அப்பன்னா என்ன அர்த்தம்? இந்த மூன்று எழுத்துகள் இல்லாம வேறு எழுத்துகள் வந்ததுன்னா அதுக்கு வகர உடம்படுமையும் வரும். அது கீழே மூன்றாவது வரியில ஒரு விதிவிலக்கு ஒண்ணு கொடுக்குறாரு. ஏ நெடில் ஏகாரம், ஏகாரத்திற்கு முன்னால எவ்விருமையும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சில இடங்கள்ல எகரம் வரலாம், சில இடங்கள்ல வகரம் வரலாம். இதுதான் இதனுடைய விளக்கம். இதனுடைய விளக்கத்துக்கான எடுத்துக்காட்டை இப்ப நாம பார்க்கலாம். ஒரு முதல் எடுத்துக்காட்டு சொன்ன மாதிரி மணி அழகு, இது பிரிகின்ற பொழுது இன் ஈ, அப்ப இ இ ஐ வழி யவ்வும். அப்ப இந்த யகரம் ஈ வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல யகர உடம்படுமை வருகின்றது. அப்போ இந்த மெய் உயிரெழுத்துக்கு இந்த எண்ணம், இந்த மெய் எழுத்துக்கு இந்த உயிரெழுத்தும் வர்றதுனால இந்த இரண்டும் சேர்ந்து நீயாச்சு, ஈயும் ஆவும் சேர்ந்து யாவாச்சு. ஆக மணி அழகு என்று புணர்ந்தது. ஏன் இது வரணும்? இது ஏன் மணி அழகு அப்படின்னே சொல்லலாமே, எதுக்காக இங்க ஒரு மெய்யெழுத்தை கொண்டு வரணும் அப்படின்னா, இது இலக்கண விதி மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தின் விதியுமே இதுக்குள்ள அடங்கி இருக்குன்னு சொல்லலாம். ஏன் இப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயிர் அதற்கு ஒரு உடம்பு, ஒரு உடம்புக்குள்ள ரெண்டு உயிர் இருக்க முடியாது, ஒரு உயிருக்குள்ள ரெண்டு உடம்பும் இருக்க முடியாது. அப்போ இந்த உயிரெழுத்துக்கு இங்க ஒரு உடம்பாக வரக்கூடிய மெய்யெழுத்தம், இங்க ஒரு உயிரெழுத்துக்கு இன்னொரு மெய்யெழுத்து உடம்பு தேவை அப்படிங்கிறதுனால இரண்டையும் தனியா இன்னொரு மெய்யெழுத்து இங்கு தோன்றுகிறது. இலக்கண நூலார் இதுக்கு எப்படி விளக்கம் சொல்லுவாங்க? உடம்படுமை என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, மணி அழகு அப்படின்னா சொற்கள் சேராம பிரிஞ்சிருக்கு. மணி அழகு, அங்க இடையில வந்து ஒரு இடைவெளி வருது. அந்த இடத்துல இர சேராமல் இருக்கும் இரண்டு சொற்களை உடம்படுத்துவதற்காக வரக்கூடிய மெய்யெழுத்து உடம்படுமை அப்படின்னு நமக்கு வழி வழியா வகுப்புல சொல்லி இருப்பாங்க. ஆனா இங்க நம்ம இப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, உடம்படுத்துவதற்காக வருவது அப்படின்னா உடம்படுத்துவதற்குனா என்ன அப்படின்னு அடுத்த கேள்வி. இன்னைக்கு வகுப்புல புரியும், பத்து நாள் கழிச்சு படிக்கிற பொழுது அது மறந்து போயிடும். அப்ப நமக்கு அது ஞாபகம் வராது. அதுக்காகத்தான் நான் இந்த விளக்கம் சொல்றேன். ஒரு உயிர் ஒரு உடல், அதாவது மெய். அதே போல இன்னொரு உயிரெழுத்து, அதற்கு இன்னொரு உடல், இன்னொரு மெய் எழுத்து. ஆக ஒரு உயிரெழுத்து இருந்தா ஒரு மெய் எழுத்து இருக்கணும், ஒரு உயிரெழுத்து இருந்தா ஒரு மெய் எழுத்து இருக்கணும். ஆக மெய் உடம்படுத்துவதற்காக வந்த மெய் எழுத்து உடம்படு மெய் எனப்படும். இது அடிப்படையில உடம்படுமை அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள். இலக்கணப்படி என்ன சொல்றாங்க, நாம நினைவுல வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல ஏனை உயிர்வரின் வவ்வும், இன்னொரு அடுத்த வழி பார்த்தோம் இல்லையா? ஏனை உயிர் வரின் வவ்வும் அப்படின்னா வகர உடம்படுமை வரும். வகர உடம்படுமை வரக்கூடிய ஒரு உதாரணமான எழுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா ஏனை உயிர்வரின் வவ்வும். இதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா பூ கூட்டல் இதழ், பூவிதழ். இதை சேர்த்து எழுதும் போது என்னவாகுது? பூ இவ் இதழ், இந்த ரெண்டும் சேர்ந்து பூவிதழ். அப்போ இங்க வகர உடம்படுமை ஏனை உயிர், அப்ப இங்க இருக்கக்கூடிய உயிர் எழுத்து வந்து நெடில் உ, இ இ ஐ, அது இல்லாத வேற ஒரு உயிரெழுத்து. ஆ வந்தாலும் இந்த மாதிரிதான் இருக்கும், ஆவண்ணா வந்தாலும் இப்படிதான் இருக்கும். இது போல பலா இலை பலாவிலை அப்படின்னு சொல்லி வரும். இப்ப இது ஒரு ஒரு எழுத்துக்குமே இதுதான் அந்த விதி. ஏ முன் இவ்விருமையும், ஏ என்ற நெடிலெழுத்துக்கு யகர உடம்படுமையும் வரலாம், வகர உடம்படுமையும் வரலாம். ஏ முன் இவ்விருமையும். இதுல தே கூட்டல் ஆரம், இது நம்ம நிறைய படிச்சிருப்போம். தேவாரம், தேயாரம் அப்படிங்கறத நம்ம வந்தா தப்பு இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா தேவாரம் அப்படிங்கிறது தான் நம்ம வழி வழியா சில இடத்துல தேவாரம் அப்படின்னு வந்திருக்கு. இந்த வகர உடம்படுமை வருது இல்லையா, அது மாதிரி சில இடத்துல யகர உடம்படுமையும் வரலாம். அப்படி வந்ததுன்னா ஏகாரத்துக்கு முன்னாடி வகர உடம்படுமை தானே வரணும், அங்கேயே யா வந்தது அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இலக்கணத்திலேயே நமக்கு அதுக்கான சான்று கொடுத்துட்டாங்க, விதிகள் கொடுத்துட்டாங்க. ஏ முன் இவ்விருமையும், இங்க தேங்கிற ஏகாரத்துக்கு முன்னாடி இவ்வுங்கிற உடம்படுமை வந்திருக்கு, அதனால இது தேவாரம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
இந்த எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? உயிரெழுத்துகள்ல எகர உடம்படுமை எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும், வகர உடம்படுமை எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும் அப்படின்னு நாம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம கணிதத்துல வென் டயக்ராம் அப்படின்னு ஒண்ணு படிச்சிருப்பீங்க, சின்ன வகுப்புல படிச்சிருப்பீங்க. அதை இங்க பயன்படுத்தலாமா அப்படின்னா தாராளமா பயன்படுத்தலாம். எகர உடம்படுமை, வகர உடம்படுமை. எகர உடம்படுமைக்கு என்னெல்லாம் வரும், இதை ஒரு வட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். வகர உடம்படுமைக்கு என்னெல்லாம் வரும், இதை ஒரு வட்டத்துக்குள்ள போட்டுக்கலாம். ரொம்ப சுலபமானது. எகர உடம்படுமைக்கு என்னென்ன வரும்? இ, இ, ஐ வழி அவ்வும். ஏனை உயிர்வரின் போகும். ஏனை உயிர்வரின் என்னென்ன? அ, ஆ. இங்க ஈ கிடையாது, ஈ கிடையாது. அடுத்து உ, உ, ஏ. ஏவன்னா கிடையாது, ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாரு? ஏ முன் இவ்விருமையும் சொல்லிட்டாரு. அப்ப இதுக்குள்ள வராது. அப்புறம் ஐ கிடையாது. அப்புறம் ஓ, ஓ, ஔ. அப்ப ஏகாரம் எங்க வரும்? இவ்வளவுதான். இப்ப நம்ம எளிமையா உடம்படுமை எந்தெந்த எழுத்துக்கு எதெல்லாம் வருங்கிறத இந்த ஒரு சின்ன ஒரு படத்தை மனசுக்குள்ள பதிய வச்சுட்டோம் அப்படின்னா என்னைக்காவது அதை மறக்குமா? நமக்கு மறக்கவே மறக்காது. இப்ப எங்கெங்க எந்தெந்த சொற்கள் வரும், அதுக்கான சான்றுகள் என்னன்னு நான் விளக்கமா உள்ளுக்குள்ள நான் ஒரு ஒரு எழுத்துக்கும் நான் போகல, ஏன்னா அதெல்லாம் நம்ம கீழ் வகுப்புகள்ல நிறைய படிச்சு வந்துட்டோம். இந்த குறிப்பை நாம எப்படி நினைவுல வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை நான் இப்ப இங்க சொல்றேன். இப்போ அந்த நூற்பாவை மறுபடியும் நாம ஞாபகப்படுத்திக்கலாம். என்ன நூற்பா ஞாபகம் இருக்கா? இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர்வரின் வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யே. உயிர் முன் உயிர் வந்தாச்சு, இதுக்கு ஒரு விதி சொல்லியாச்சு. இதுக்குள்ள ஏதாவது முன்னூறு விதிகள் இருக்கா அப்படின்னா உயிர் முன் உயிர்லயே விதி ஒன்று உடம்படுமை பார்த்தோம். இன்னொரு இதுக்குள்ள ஒரு விதி உயிர் வரின் ஊக்குரல் மெய் விட்டு ஓடும். உயிர் வரின் இங்கேயும் மறைபடிதான் அப்படிதான். உயிர் வரின் ஊக்குரல் மெய் விட்டு ஓடும். இங்க இந்த உயிர் வருதல் அப்படின்னு சொன்னா உயிர் முன் உயிர், ஊக்குரல் அப்படின்னா இது நிலைமொழி, இது வரின்னு சொல்லிட்டதுனால இது வருமொழி. உதாரணத்துக்கு கடுகு என்ற சொல்லோடு ஒரு உயிரெழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் இங்க வரணும். வந்தது அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஏ என் நெய் எண்ணெய், இது ஒரு உயிரெழுத்து.
இங்க ஒரு உயிரெழுத்து, இது குற்றியலுகரம். இது நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சுட்டோம், படிச்சிருக்கோம். குற்றியலுகரம், குற்றிய ஊக்குரல் முன் உயிர் வரின் உயிரெழுத்து வந்திருக்கு. இந்த ஊ மெய் எடு மெய் விட்டு ஓடும். ஏன் இந்த மெய்யெட்டு நிலைமொழியில எந்த மாற்றமும் இருக்காதுன்னு சொல்லிட்டேன். வரும்பொழுதுதான், வருமொழியில தான் ஏதாவது நடுவுல ஒரு மாற்றங்கள் வரும். இது இந்த நிலைகள் அப்படிங்கறது பாத்துறோம். நிலைமொழி நிலைத்து இருக்கக்கூடியது. இது ஏன் தன்னுடைய இடத்தை விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல கூர்ந்து நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த குற்றியலுகரத்திற்கு அரை மாத்திரை. ஏனென்றா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டாலே தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது குற்றியலுகரம். ஆக ஒரு மாத்திரை அளவு உள்ள ஒரு எழுத்து வருகின்ற பொழுது அரை மாத்திரை அளவு உள்ள வலிமை குறைந்த எழுத்து அந்த மெய்யை விட்டு ஓடும். மெய் விட்டு ஓடும். எந்த மெய் இருக்குங்க? இக்குங்கிற மெய் இருக்கு. இந்த மெய்யை விட்டு ஊ போயிட்டதுனால காடு இக்கு ஏ. அப்ப இதை சேர்த்து எழுதும் பொழுது என்ன வாருது? கா டு கே என் நெய், கடுகெண்ணெய். இது நினைவுல வச்சுக்கணும். உதாரணத்துக்காக நான் உங்களுக்கு கடுகெண்ணெய்ன்னு சொன்னது. இந்த சொல் இது மாதிரி நம்ம இலக்கியத்துல தேர்வுல கேட்கிற பொழுது விதியை கொடுத்து கேட்பாங்களா, இல்ல சொல்ல கொடுத்து கேட்பாங்களா? இந்த இடத்துலதான் பிரித்தெழுதுக அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யறது. ஒரு சொல்லை பிரிக்கிறோம் அப்படின்னா கீழ் வகுப்புகள்ல வரைக்கும் வெறும் சொற்களை பிரிச்சு எழுதுறோம், சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகன்னு வந்தோம். நடுநிலை வகுப்புக்கு வரும் பொழுது உறுப்புகளா பிரிச்சோம், பகுபத உறுப்பு இலக்கணத்துல பிரிச்சோம். இங்க பிரித்தெழுது சொற்களை கொடுத்திருக்கிற விதியை கொடுத்து சொல் கொடுத்திருந்தாங்கன்னா கொடுத்த சொல்ல பிரிச்சு பார்த்து புரிஞ்சு இந்த எந்த விதி இதுக்கு சேரும் அப்படிங்கிறத பார்த்து விடை எழுதிடலாம். சொல்ல கொடுத்துட்டு விதி கொடுத்திருந்தாங்கன்னா அங்கேயும் அதேதான், சொல்ல பிரிச்சு பார்த்துட்டு எதுக்கு இது பொருந்துறது, உக்குரல் வந்திருக்கா, உயிரீர் வந்திருக்கா, மெய்யீர் வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்து ரொம்ப சுலபமா ஒரு ஒரு நிமிடத்திற்குள்ளாக, அரை நிமிடத்திற்கு உள்ளாகவே சரியான விடையை நாம பொருத்தி பார்த்து தேர்ந்தெடுத்து விடணும். சரியா? இந்த உயிர் முன் உயிர் அப்படின்னு சொல்லி புணர்ச்சி இலக்கணத்துல இன்றைய தலைப்பு நாம பார்த்த புணர்ச்சி இலக்கணம் உயிர் முன் உயிர் அப்படிங்கிற தலைப்பு பார்த்திருக்கோம். அதுல உடம்படுமை அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். குற்றியலுகரம் வந்தா என்னவாகும் அப்படின்னு பார்த்திருக்கோம். இதுல இன்னும் ஒரே ஒரு கூடுதலான ஒரு தகவல், இன்னும் கூடுதலான ஒரு நூற்பா என்ன அப்படின்னா, குற்றியலுகரம் என்னவாகும், சில சமயங்கள்ல யா வந்தால் அது இகரமாக மாறும். அங்க உயிர் முன் மெய்ங்கிற தலைப்புல போயிட்டதுனால அந்த நூற்பாவை மெய் முன் உயிர் அப்படிங்கிற தலைப்புல நாம பார்க்கலாம். இப்ப உயிர் முன் உயிர் வந்தா, உயிரீரும் உயிர் முதலும் வந்தா இந்த ரெண்டு விதிகள் மட்டுமே நாம பொருத்தி பார்த்து விடையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நன்றி.